ஹலோ வணக்கம் viewers, Senthilkumar real estate Dindigul. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் அருகே ஒரு 6 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இதில் விவசாயம் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செங்காந்தல் மலர். இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ வந்து 6000 ரூபா வரைக்கும் விலை போகுதுங்க. உள்ளேயே ஒரு எலுமிச்சை, மாமரம், சப்போட்டா போன்ற வெரைட்டியான ஐட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. மாங்காயெல்லாம் நல்லா காப்பில் தான் இருக்குது. தென்னை மரம் சுமாராக தான் இருக்குது. இவங்க வந்து தென்னை மரத்தை அதிகமாக பராமரிக்கலை. தென்னை மரம் சும்மா ஒரு 10 மரத்துக்குள்ளே தான் இருக்குது. மாங்காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள், காமிக்கிறேன். இது வந்து சீசன் கிடையாது, அன்சீசனு. அதனால் உங்களுக்கு காப்பு கம்மி தான். இது சீசன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாமரம் வாதே தாங்காது, அந்தளவுக்கு காப்பு காய்க்கும். இந்த மாமரத்துக்கு இதோட ஐட்டம் வெரைட்டியான ஐட்டம். இதோட பேர் என்னென்னா செந்தூரம்னு சொல்லுவாங்க. செந்தூரம், அல்போன்ஸு, பங்கனப்பள்ளி இந்த மாதிரி ஐட்டம் தான் போட்டிருக்காங்க. ஒரு 2 போர் ஒன்று இருக்குங்க. 2 போரில் ஒரு போர் கம்ப்ரஸர் மாட்டிருக்காங்க, ஒரு போர் வந்து சப்பு மாட்டிருக்காங்க. இடம் வந்து நல்ல பாத வசதியோடு இருக்குங்க. இது வந்து அந்த தொட்டி போர் தண்ணி வந்து இதுக்குள்ளே விழுகுங்க. போர் தண்ணி விழுந்து இதிலேருந்து நிலத்துக்கு பாய்ச்சுறாங்க. இடம் அருமையான இடங்க. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, விலையை குறைச்சி பேசலாம். ஆனால் ஃபுல்லாமே விவசாய லேண்டு தாங்க. முருங்கை கொஞ்சம் போட்டிருக்காங்க. மாங்காயெல்லாம் பாருங்கள், கையில் காமிக்கிறேன் பாருங்கள். அதில் கத்திரி, தக்காளி கொஞ்சம் போட்டிருக்காங்க. மண் வந்து நல்லா செவல் மண்ணுங்க. நல்லா சக்கச்சவேர்னு இருக்கா பாருங்கள். இது கத்திரி, இது தக்காளி. தக்காளியெல்லாம் இதுக்கு கொடி போட்டு கீழே விழுகாத அளவுக்கு, கீழே விழுந்தால் அழுகிரும் அப்படின்றதுக்காக கீழே விடாமல் போட்டிருக்காங்க. இது வந்து ஃபில்ட்ருங்க, சொட்டு நீர் பாசனம் மாதிரி அது போகிறதுக்கு.
கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இலவச மின்சாரம். இந்த போரில் வந்து சப்பு மாட்டியிருக்காங்க. இது கம்ப்ரஸருக்கு, இது சப்பு மாட்டி ஓடிட்டுருக்கு. மேலும் இந்த இடம் பிடிச்சிருந்தா வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா விசிட் பண்ணுறோம். இடத்த நேரடியாக கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். நாங்கள் நன்றி, வணக்கம். விலையை குறைச்சி வாங்கி தர்றோம்.